ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை மறைந்து இருந்து நோட்டம் விடும் நபர் யார் என்று உனக்கு தெரியுமா தங்கமே? அவர் அவருடைய விருப்பத்தை உன்னிடம் சொல்ல காத்து கொண்டு இருக்கின்றார். நீ எதிர்பார்த்த அந்த நபரா என்று உனக்கு தெரிய வேண்டுமெனால் முழுமையாக கேள் தங்கமே. துன்பங்கள் மட்டும்தான் எனக்கு வாழ்க்கையா? நீ என்னை ஏன் இவ்வளவு சோதிக்கிறாய் என்று என்னிடம் கோபம் கொள்கிறாய். உனது ஒவ்வொரு வலியையும் நான் உணர்கின்றேன் தங்கமே. நீ என்னை எவ்வளவு கோபித்தாலும் உனக்கு நன்மையை மட்டும் செய்து கொண்டே இருப்பேன். அதனால் என்னிடம் கோபம் கொள்ளாதே தங்கமே. உன் கர்மாவை நீ கழித்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை நீ புரிவாய். உன் கர்மாவின் சுமைகளைத்தான் நீ சோதனைகள் என்று எண்ணுகின்றாய். அதை தாங்குவதற்குத்தான் நான் உனக்கு சக்தியை தருகின்றேன். உன் கர்மாவை கழித்து முடித்தால்தான் நான் உனக்கு நன்மையை செய்ய முடியும். தருகிறேன். துன்பம் தாங்கும் மனதுக்குத்தான் வலிமை உண்டு. கடந்து வா தங்கமே. உன் நிழலோடு நான் பயணம் செய்கின்றேன். இப்பொழுது உன்னை மறைந்து இருந்து நோட்டம் இடும் நபர் நீ உன் உறவை பிரிந்து இருக்கின்ற அந்த ஒரு நபர்தான். நீ அவரை மனதார நேசித்து கொண்டு இருக்கின்றாய். எப்போ நினைத்தாலும் உன்னுடைய கண்களில் கண்ணீர் வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த அளவிற்கு அவருடைய ஞாபகம் உன்னுடைய மனதில் நீ செதுக்கி வைத்து உள்ளாய் தங்கமே. அந்த ஒரு நபர்தான் உன்னை மறைந்து இருந்து நோட்டம் விட்டு கொண்டு இருக்கின்றார். அவருடைய விருப்பத்தை உன்னிடம் சொல்ல வருகின்றார். இனி வாழ்க்கையில் நாம் இருவரும் ஒன்றாக அடியெடுத்து வைப்போம். இந்த வாழ்க்கையில் என்ன கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் நாம் இருவரும் சமமாகவே தாங்கிக் கொள்வோம் என்று உன்னுடைய துணை உன்னிடம் சொல்ல போகின்றார் தங்கமே. அவர் மனதில் உள்ளதையெல்லாம் வெளிப்படையாகவே இப்போது உன்னிடம் சொல்ல காத்து கொண்டு இருக்கின்றார். நீ முன்னே இழந்ததெல்லாம் மற்றவர்களின் அன்பிற்காக. இப்பொழுது உனக்கு கிடைப்பது உன் துணையின் முழுமையான அன்பு. அதை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. மகிழ்ச்சி கொள். உனக்கு இந்த அழகான வாழ்க்கையை நான் தந்திருக்கின்றேன். உன்னிடம் பெற்றுக்கொண்டு உன்னை அவமதித்தவர்களுக்கு முன்னால் மறுபடியும் புதிய கோணத்தில் உன் வாழ்க்கை ஆரம்பமாக போகின்றது.
மகிழ்ச்சியோடு தொடர்ந்து வா. உன் பின்னால் உன் உயிரான துணை இருக்கின்றார். அவருக்கு துணையாகவும் உனக்கு பக்க பலமாகவும் இந்த முருகனப்பா நான் இருக்கின்றேன். சந்தோஷமாக இரு தங்கமே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.